தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மந்தில்லாதே போற்றி, என்னனக்கார் முதமானாய் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடலிருங்கும் குருமணி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதை கடலே போற்றி, திருக்கலை குன்றம் செல்வா.
ஓம் த்விதியை திதி ஸ்ரீ தருண கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ தருண கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில தொண்ணூத்தி ஒன்றாம் பாடல். ஆயுதங்களால் உண்டாகும் பயம் அகல. பார்வை ஒளியால் பகலிரவு செய்து உளமாயப் போர்வை களைத்தெறிய வந்திடாயோ. வீணுக்கு உழைத்து என் வேர்வை ஒழிய பாடுகின்றேன் பன்னிசையே. உன் மீதென்றும் ஆர்வம் வந்திட புனித பார்வை பாய்ச்சுவாயே.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை த்விதியை திதி நித்யா தேவியாகிய ஸ்ரீ சர்வமங்களா திதி நித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ சர்வமங்களா திதி நித்யா தேவி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சுபகிருது வருடம், உத்தராயணம், சிசிர ருது, கும்ப மாதம் என்கின்ற மாசி மாதம், வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம் ஸ்ரீ குருவே சரணம்.